Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் எப்பவும் போல் செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு மசியல் மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட் டேஸ்ட் மசாலா சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மீடியம் சைஸ் நாலு உருளைக்கிழங்கு வந்து ஒரு அறுபது பர்சன்ட் அல்லது செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆன மாதிரி எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப வேகக்கூடாது. இப்போ எல்லாமே நம்ம தோல் எடுத்து வச்சுட்டோம். இப்போ இது வந்து நம்ம மசிச்சு விட போகிறது இல்லை, கட் பண்ணி வைக்க போகிறோம். அப்போ கட் பண்ணும்போது எந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு வருமோ அந்த மாதிரி பக்குவத்தில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நீள வாக்கில் கட் பண்ணி விட்டுட்டோம்னா சீக்கிரமாக ஆறிடும். இதுவும் கூட ஒரு டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி தோல் எடுக்கும்போது சீக்கிரமாக எடுத்துடலாம். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அந்த கடாய் வந்து நல்லா சூடான பிறகு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு இது வந்து பவுடர் பண்ணுறதுக்காக ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு குவான்டிட்டி பொறுத்தளவு உருளைக்கிழங்கு எவ்வளவு சேர்த்துறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதனுடைய அளவு வந்து அதிகப்படுத்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து தோல் உளுந்து இது வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாறாமல், கருகக்கூடாது, பொன்னிறம் ஆனால் போதும். இந்த கடலைப்பருப்பு தோல் உளுந்து வந்து நம்ம வறுக்கும்போது நல்லா வாசனை தூக்கலாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து ரெண்டு பச்சை மிளகாவும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாயுடைய கலர் வந்து மாறக்கூடாது, பச்சையாகவே இருக்கணும். அந்த அளவுக்கு தான் நம்ம வறுத்துக்கணும் எண்ணெயில் லோ ஃப்ளேமில் வச்சு. ஏன்னா நம்மளுடைய மசியலே பச்சை கலரில் தான் இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை சேர்த்திக்கிறேன். இது கூடவே நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அந்த சூட்லேயே இருந்தால் போதும். இப்போ ஆறின பிறகு மிக்சர் ஜாரில் சேர்த்திட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக அரைச்சா போதும். பல்சில் வச்சு ஒரே ஒரு சுற்று சுற்றுனா போதும். நம்ம வந்து ட்ரையாக வறுத்து பவுடர் பண்ணியிருந்தோம்னா பவுடராக பவுடர் மாதிரி இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி நம்ம வறுத்ததுனால இந்த மாதிரி தான் இருக்குது. இப்படி இருந்தால் தான் வந்து இந்த பொரியலுக்கு நல்லாயிருக்கும், மசியலுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம் தாளிப்புக்கு. கடுகு வந்து நல்லா பொரியட்டும்.
கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு மூணு அல்லது நாலு பல் பூண்டு வந்து தட்டி போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். எப்பவுமே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்தும் போது பூண்டு பெருங்காயத்தூள் வந்து மறக்காமல் சேர்த்திக்கணும். சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயமும் உருளைக்கிழங்கு வந்து நல்லா கலந்து சேர்ந்து வரணும். உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்திக்கலாம். உப்பு போட்டு தான் உருளைக்கிழங்கு வந்து எப்போவுமே நான் வேக வச்சு வச்சுருப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம எந்த ஒரு இதில் சாம்பாரில் உருளைக்கிழங்கு போட்டாலும் உருளைக்கிழங்குல உப்பு காரமெல்லாம் பிடிச்சிரும். ஆனால் இந்த மாதிரி மசியல் செய்யும்போது தனியாக மசியலோ அல்லது நம்ம பூரி சப்பாத்திக்கு வந்து மசால் செய்யும்போது உப்பு போட்டு வேக வச்சா தான் அந்த மசால் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்குடைய டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். உப்பு வந்து இருக்குது அதில். உப்பு போடாமல் வேக வச்சோம்னா நம்மளுக்கு சப்பையாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்து பவுடர் பண்ண அந்த மிக்ஸு வந்து இதில் சேர்த்திடலாம். எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உங்களுக்கே தெரியும், பார்த்தாலே நல்லா அரோமா வருது. அந்த வேர்க்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்துடைய வாசனை வந்து நல்லா தூக்கலாக இருக்குது. கருவேப்பிலையெல்லாம். இப்போ வந்து ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து அனுப்பலாம். தயிர் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி மீல்ஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து ஜன்னல் இருக்குது ஸ்டவ் கிட்ட, அதனால் கிளேர் அடிக்குது. இப்போ ஃபைனலாக வந்து மல்லி இலைகளை தூவி நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.